வணக்கம் என் தமிழ் உறவுகளே. இன்று இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அழகிய மலைக்கோட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மாவீரன் தீரன் சின்னமலையை தூக்கிலிடப்பட்ட சங்ககிரி கோட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோட்டை எங்க இருக்கு, எப்படி இருக்கு, இங்கு சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட கொடூரமான தண்டனைகள் வழங்கப்பட்டது, வழங்கிய இடம் எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எங்க கூட சேர்ந்து மலை ஏறத்துக்கு நீங்களும் தயாராகுங்க. சரி வாங்க, இப்ப நம்ம கோட்டைக்குள்ள போகலாம். இப்போ இந்த கோட்டை இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு. கோட்டைக்கு முன்பு இங்க திரிசூலம் இருக்கு. நம்ம பக்கத்துல போயிட்டு பார்க்கலாம். இங்க ஒரு அழகிய சிவலிங்கம் தாங்க இருக்கு. இங்க நம்ம சிவனை தரிசனம் பண்ணிட்டு கோட்டைக்குள்ள போகலாம். அது தெரியுது பாத்தீங்களா, மலையின் உச்சி, அங்கதான் கோட்டை இருக்கு. நம்ம இப்ப அங்கதான் போக போறோம். இந்த கோட்டை பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டையில மொத்தம் பனிரெண்டு மதில் சுவர்கள், பத்து நுழைவு வாயில் இருக்கு. இப்ப நம்ம போகிறது முதல் நுழைவாயில். இந்த வாயிலுக்கு புலிமுக வாசல் என இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த கோட்டையின் சிறப்பு அம்சமே கோட்டைக்கு செல்லும் நுழைவாயிலும் சரி வழிகளும் சரி வளைச்சு வளைச்சு கட்டியிருப்பாங்க. இப்ப நாம போகும் வழிக்கு இடதுபுறம் நிறைய இடைவெளி விட்டு கட்டியிருப்பாங்க. ஏன் அப்படி கட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எதிரிகள் வரும்பொழுது வீரர்கள் மறைந்திருந்து தாக்குவதற்கு வசதியா அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இங்க ஒரு மண்டபம் இருக்கு. மண்டபத்துக்குள் நுழையும் பொழுது வலது புறமும் இடது புறமும் கொடி மங்கைகளின் சிற்பம் ரொம்பவே அழகா செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்தை பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு நல்லாவே புரியுது விஜயநகர பேரரசர்களுடைய சிற்பம் என்று. இரண்டாவது நுழைவு வாயிலுக்கு கல்கோட்டை நுழைவாயில் என இன்னொரு பெயர் இருக்கு. மூன்றாவது நுழைவு வாயிலுக்கு கடிகார வாசல் என இன்னொரு பெயரும் இருக்கு. ஏன் கடிகார வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்குள்ள மதில் சுவர்கள் கிழக்கு மேற்காக கட்டப்பட்டு இருக்கும். மற்ற நுழைவு வாயிலில் தெற்கு புறமாக கட்டப்பட்டு இருக்கும்.
மூன்றாவது நுழைவாயில கடந்து வந்ததும் இடது புறம் இங்க ஒரு அழகிய குளம் இருக்கு. இந்த குளத்திற்கு ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் படிக்கட்டுகள் வச்சு ரொம்பவே அழகா கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையில குளங்களும் நீர் தொட்டிகளும் ரொம்பவே நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம மழை பெய்யும் பொழுது மலையின் உச்சியிலிருந்து வரும் மழை நீரை சேமிப்பதற்காக வழிகளும் முறைப்படி கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே எதிர்கால சந்ததியருக்கு நீர் தேவையை மனசுல நினைச்சு மழை நீருக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ நம்ம தண்ணியை ரொம்பவே வேஸ்ட் பண்றோம். குளத்துக்கு முன்னாடி இங்க ஒரு பெரிய கோவிலும் இருக்கு. பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட ஒரு அழகிய கற்றலை கோவில். கோவிலுக்கு முன்னாடி சிதைந்த நிலையில நந்தியின் சிற்பம் இங்க இருக்கு. இங்க நடந்த போரின் பொழுது இந்த சிற்பம் சிதைக்கப்பட்டிருக்கு. கழுத்துல மணி அணிகலன்கள்லாம் வச்சு ரொம்பவே அழகா செதுக்கியிருக்காங்க. இப்ப இந்த கோவில் வீரபத்ர கோவில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சிவன் கோவிலாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கான ஆதாரங்கள் இல்லை. இப்ப நம்ம வீரபத்ர சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு மூன்றாவது நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். நான் சொன்ன கடிகார வாசல் இதுதாங்க மூன்றாவது நுழைவாயில். பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், கிழக்கு மேற்காக கட்டப்பட்டிருக்கு பாருங்க மதில் சுவர்கள். கொடிமங்கைகளின் சிற்பமும் ரொம்பவே அழகா செதுக்கப்பட்டிருக்கு. மண்டபத்து தூண்களிலும் அங்கங்கே நிறைய சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்குங்க. இங்க வீர ஆஞ்சநேயரின் சிற்பமும் ரொம்பவே அழகா செதுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது நுழைவு வாயில கடந்து உள்ள வந்தோம் அப்படின்னா இங்க நம்ம ரெண்டு கோவில்களை பார்க்கலாம். ஒன்னு கோட்டை மாரியம்மன் கோவில், இன்னொன்னு வரதராஜ பெருமாள் கோவில். இந்த வரதராஜ பெருமாள் கோவில் ரொம்பவே பெரிய கோவில், பிரம்மாண்டமான கோவிலுங்க. ஏற்கனவே நம்ம செஞ்சிக்கோட்டையை பார்க்கும் பொழுது வெங்கட்ரமணர் கோவில் பார்த்தோம் இல்லையா, அதே போல ரொம்பவே பிரம்மாண்டமான கோவில். ஏற்கனவே நம்ம சேனல்ல செஞ்சியில் உள்ள ராஜா கோட்டை, ராணி கோட்டை, திண்டிவனத்தில் உள்ள பெருமுக்கல் கோட்டை, ரஞ்சன்குடி கோட்டை எல்லாத்தையுமே பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவர்கள் பாருங்க. இப்ப நம்ம கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலை தான் இப்ப நம்ம சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கிறதுலேயே ரொம்ப பழமையான கோவில் தான் இந்த கோட்டை மாரியம்மன் கோவில். இந்த சங்ககிரி கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோவிலை கட்டிட்டாங்க அப்படின்றது செவிவழி தகவலா இருக்கு. இப்ப நம்ம வரதராஜ பெருமாள் கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் இந்த கோவில் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு. கோவிலுக்கு முன்னாடி ஸ்தம்பமும் இங்க ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த பிரம்மாண்டமான கோவிலுக்குள்ள கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் எல்லாமே இருக்கு. கோவில் நட சாத்தி இருக்கிறதுனால இப்ப நம்மளால உள்ள போக முடியாது. இப்ப நம்ம வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இடதுபுறமா வந்தோம் அப்படின்னா நான்காவது கட்ட நுழைவாயிலுக்கு போறதுக்கான வழிகள் இருக்கும். இப்ப நம்ம அங்க போயிட்டு பார்க்கலாம். இப்ப நம்ம நான்காவது நுழைவாயில நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வழியை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, படிக்கட்டுகள் ரொம்பவே அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. குதிரைகள் செல்வதற்கான வழித்தடமாக இது இருந்திருக்கு. விஜயநகர பேரரசுக்கு பின்பு இந்த கோவில் திப்பு சுல்தான் கைவசம் போகுது. இந்த கட்டிடத்துக்கு மேல செங்கற்களால் கட்டப்பட்ட பகுதி எல்லாமே திப்பு சுல்தான் கட்டியிருக்காரு. நிறைய துளைகள் வச்சு கட்டியிருக்காங்க. அது பார்வைக்கு உண்டாக இருந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மழைநீர் சேமிப்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இங்க மலையிலிருந்து தண்ணி கீழே போறதுக்கு வழிகள் அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி மலையின் உச்சியிலிருந்து மழை நீர் வருவதற்கு வழிகள் நல்லாவே அமைச்சிருக்காங்க. இப்ப நம்ம நான்காவது நுழைவாயில கடந்து மண்டபத்துக்குள்ள வந்துட்டோம். இங்க வீர ஆஞ்சநேயரின் சிற்பமும் இருக்குங்க. இந்த மண்டபத்திற்கு ரண மண்டபம் என பெயர் இருக்கு. கோட்டையை ஏறி வரவங்க இளைப்பாறதுக்காக இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. இங்க போகும் வழியில இருபுறமும் கருங்கற்களை வச்சு அடுக்கி மதில் சுவர் மாதிரி ரொம்பவே அழகா செய்திருக்காங்க. இப்ப நம்ம ஐந்தாவது நுழைவாயில நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்க போகும் வழியில சின்னதா தொட்டி மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இதுவும் இங்க பெய்யற மழையை கீழே கொண்டு போறதுக்கான மழைநீர் சேமிப்பு தொட்டி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோட்டையில பனிரெண்டு மதில் சுவர்கள், பத்து நுழைவு வாயில்கள் இருக்குன்னு சொன்னேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த நான்கு நுழைவாயிலையும் குன்னி வேட்டுவான் அப்படின்றவர் கட்டியிருக்காரு. இப்ப நம்ம ஐந்தாவது நுழைவாயிலை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மலைக்கு சங்ககிரி கோட்டை என பெயர் வர காரணம் என்னன்னா, கிரி என்றால் மலை. இந்த மலை சங்கு வடிவில் இருப்பதால் இது சங்ககிரி கோட்டை என பெயர் வந்திருக்கு. இங்கு தண்டனை பெறுபவர்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆள் இறங்கும் குழி, தோல் உரிச்சான் மேடு, தொங்க விட்டான் குகை, உருட்டி விட்டான் பாறை, இதிலெல்லாம் தண்டனை பெறுபவர்களை சங்கிலியால் கட்டி கொல்லப்பட்டதாக கூறுகின்றனர்.
இப்ப நம்ம ஐந்தாவது நுழைவாயில கடந்து மண்டபத்துல இருக்கோம். இந்த ஐந்தாவது நுழைவாயிலுக்கு புதுக்கோட்டை நுழைவாயில் என இன்னொரு பெயரும் இருக்கு. இங்க இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலம் இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு பாதை பிரியும். வலது புறம் போனோம் அப்படின்னா கோட்டைக்கு போற வழி, இடது புறம் போனோம் அப்படின்னா வீரர்கள் தங்கும் இடம் இருக்கும். இப்ப நம்ம கோட்டைக்குள்ள போகலாம். இப்ப நம்ம ஆறாவது நுழைவாயிலை தாண்டி மண்டபத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க விநாயகரின் சிற்பம் புடைப்பு சிற்பமா அழகா செதுக்கியிருக்காங்க. ஆறாவது நுழைவாயில கடந்து வந்தோம் அப்படின்னா இங்க அழகா இரண்டு சிவலிங்கங்கள் செதுக்கியிருக்காங்க. பக்கத்துல சுனையும் இருக்குங்க. இந்த சுனை நீரை அப்ப குடிநீரா பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப அசுத்தமா இருக்கு. இப்ப நம்ம ஏழாவது நுழைவாயிலுக்கு வந்துட்டோங்க. இங்க ஒரு மண்டபம் இருக்கு. மலை ஏறுறவங்களுக்கு இளைப்பாறுறதுக்காக இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையில ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இப்ப பாருங்க, நம்ம பார்க்கும்பொழுது எதிரில் மதில் சுவர் மட்டும்தான் தெரியுது. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த பக்கம் வளைஞ்சு போகணும் அப்படின்றது தெரியுது. நமக்கே இப்படி இருக்குன்னா எதிரி நாட்டு படை வீரர்கள் தாக்க வரும்பொழுது அவங்க எந்த திசைக்கு திரும்பணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீரர்கள் அவங்கள தாக்கிறதுக்கு வசதியா இவ்வாறு கட்டியிருக்காங்க. தமிழகத்திலே மிக உயரமான மலைக்கோட்டை தாங்க இந்த சங்ககிரி கோட்டை. கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி உயரமுடையதுதான் இந்த கோட்டை. அரைவட்ட வடிவுல இந்த கட்டிடத்தை ரொம்பவே அழகா கட்டியிருக்காங்க. நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். வெடிமருந்து இருந்த கிடங்காக இந்த கட்டிடம் பயன்படுத்தியிருக்காங்க. செங்கற்களும் சுண்ணாம்பும் வைத்து ரொம்ப அழகா அரைவட்ட வடிவுல கட்டியிருக்காங்க. இந்த வெடிமருந்து கிடங்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏழாவது நுழைவாயிலிருந்து எட்டாவது நுழைவாயிலுக்கு போகும் வழியில தான் இந்த வெடிமருந்து கிடங்கு இருக்கு. இந்த கோட்டையில குகையும் இருக்கு. அதாவது ரகசிய சுரங்க பாதையும் இருக்கு. அந்த குகை மைசூர் வரை போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கல. ஆனா போர்க்காலத்தில் தப்பி செல்லும் ரகசிய வழியாக கூட இருந்திருக்கலாம். இந்த கோட்டையை ஏறுறதுக்கான வழி ஒரு பக்கம் மட்டும்தான் ஏறக்கூடியதா இருக்கும். மற்ற பக்கங்கள் எல்லாமே செங்குத்தாக இருக்கிறதுனால ஏறுறது ரொம்பவே சவாலாக தான் இருந்திருக்கும். அதனாலதான் இராணுவ முக்கியத்துவம் உடைய பகுதியாக இந்த இடம் இருந்திருக்கு.
இப்ப நம்ம ஒன்பதாவது நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இந்த ஒன்பதாவது நுழைவாயிலுக்கு கம்பெனி கேட் என பெயரும் இருக்கு. இந்த நுழைவாயில ஆங்கிலேயர்கள் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கட்டியிருக்காங்க. அதற்கான கல்வெட்டுக்களும் இங்க இருக்கு. இப்ப நம்ம மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. பத்தாவது நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இந்த பத்தாவது நுழைவாயிலுக்கு மைசூர் நுழைவாயில் அல்லது உடையார் நுழைவாயில் என பெயரும் உண்டு. நுழைவாயிலுக்கு இடதுபுற மதில் சுவர்ல பாத்தீங்கன்னா ஒரு மோகினியின் சிற்பமும் மூன்று யானைகளின் சிற்பமும் செதுக்கப்பட்டிருக்குங்க. நடுவுல பெருமாளுடைய சக்கரமும் இருக்கு. நுழைவாயில கடந்ததும் ஒரு மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துல குரங்கின் சிற்பம் ரொம்பவே அழகா செய்திருக்காங்க. பார்க்கும் பொழுது இரண்டு குரங்கு மாதிரி தான் தெரியும். ஆனா உத்து பாத்தீங்கன்னா நான்கு குரங்குகள் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்க ஒரு அழகிய குளம் இருக்கு. இந்த குளத்தை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். அதை தெரியுது பாருங்க, அங்க போயிட்டு பார்க்கலாம். போகும் வழியில அங்கங்க சுனைகளும் இருக்கு. இப்ப நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். இந்த கோவில் ஆஞ்சநேயர் கோவிலுங்க. இங்க வீர ஆஞ்சநேயருடைய சிற்பம் ரொம்பவே அழகா இருக்கு. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இங்க இன்னொரு பெருமாள் கோவிலும் இருக்கும். அது தெரியுது பாருங்க. சென்னகேசவ பெருமாள் கோவில் தான் அங்க இருக்கு. இப்ப நம்ம அங்கதான் போக போறோம், போயிட்டு பார்க்கலாம். கோவிலுக்கு போகும் வழியில எங்க பக்கத்துல சின்னதா கட்டிடம் இருக்கு. இந்த கட்டிடம் படை வீரர்கள் தங்கின இடமாகவும் இருந்திருக்கலாம். இங்க நிறைய தூண்களும் இருக்கு. இது மட்டும் இல்லாம எண்ணெய் கிணறு, தானிய களஞ்சியம் எல்லாமே இங்க இருக்கு.
இப்ப நம்ம பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டோம். இங்க உள்ள உற்சவர் மலை அடிவாரத்துல தான் இருப்பாரு. முக்கியமான திருவிழா நாட்கள்ல மட்டும்தான் மலையின் உச்சிக்கு வந்து திருவிழா முடிஞ்சதும் மறுபடியும் மலை அடிவாரத்துல சோமேஸ்வர சுவாமி கோவில் இருக்கு, அங்க இருப்பாரு. இங்கு இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய ஒரு மசூதியும் இருக்கு. ரொம்பவே பெருசா அழகா கட்டியிருக்காங்க. இங்க ஒரு அழகிய குளமும் இருக்கு. அழகா அல்லி மலரும் பூத்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆள் இறங்கும் குழி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஆள் இறங்கும் குழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்கு புறமும் கருங்கற்களை கொண்டு கட்டிடம் மாதிரி கட்டியிருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு ஆள் மட்டும் இறங்கும் அளவுக்கு துளை விட்டு இருக்கும். அறுபது அடி ஆழமுள்ள கிணறு மாதிரி இருக்கும். அதுக்குள்ள தண்டனைக்குரியவரை இறக்கி விட்டுருவாங்க. அவங்க பல நாள் உள்ளேயே இருந்து இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க உடலை எடுத்து கழுகுக்கு இரையாக்கி போட்டுருவாங்க. அதுதாங்க ஆள் இறக்கும் குழி. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம், அங்கே போயிட்டு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் ஆள் இறங்கும் குழி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.